Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது அவர் நம் கவலைகளை தீர்ப்பவர். கவலை இன்னைக்கு சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரை போய் கேட்டாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகளை சொல்லுவாங்க. ஏன் ஆண்டவருக்கே கவலை இருக்கிறது கூட சொல்லலாம். அது என்ன ஆண்டவருக்கு கவலை? நம்ம கவலையை தீர்க்கிறதே அவர் தான் கூட நீங்கள் கேட்கலாம். அவருக்கு அவர் பற்றி அவர் எப்படி இருக்கணுன்ற கவலை இல்லை, நம் மீது தான் கவலை. படைப்பாளிக்கு படைப்பாகிய நம் மீது தான் கவலை. நாம் தவறி விழும்பொழுது, பாவத்தில் விழும்பொழுது, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் செல்லும் பொழுது அவர் நமக்காக பரிதபிக்கக்கூடியவராக இருக்கிறார். கிறிஸ்து சொன்னார், ஆள்களுக்காக நான் பரிதபிக்கிறேன்னு சொல்லி. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு அநேக கவலை இருக்கலாம். நம்ம வேலை செய்கிற இடத்துல இல்லை வேலையே இல்லைன்னு கவலை இருக்கலாம், திருமணம் ஆகலையேன்னு கவலை இருக்கலாம், குழந்தை இல்லையேன்னு கவலை இருக்கலாம், பண தேவைக்காக கவலை இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு அவங்க பிள்ளைகளை குறித்து கவலை இருக்கலாம், இல்லை உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வியாதியினால கவலை இருக்கலாம். நம்ம கவலைங்க என்ன இருந்தாலும் என்ன செய்யணும்னு சொன்னா, கிறிஸ்து சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி. இன்னும் வேதம் தெளிவா சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க ஒருவேளை சொல்லலாம், இந்த எல்லா கவலையும் என் ஒரு ஆளுக்கே இருக்குதுன்னு சொல்லி, உங்க கவலையை கிறிஸ்துவின் மீது வைத்து விடுங்கள். அப்போ கிறிஸ்து மேலே வச்சுட்டா அப்போ என்ன நடக்கும்? சரியாயிடுமான்னு கேட்டா சரியாயிடும். அப்போ நான் என்ன செய்யணும்? சந்தோஷமாயிருங்க. வேதம் சொல்லுது, ஆண்டவருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு, சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன். சந்தோஷமா இருக்க வேண்டியது மாத்திரம்தான் நம்ம வேலை. அப்போ ஆண்டவர் மேலே வச்சிட்டோம், சந்தோஷமா இருந்தா போதுமா? இல்லை. வேதத்துல ஒரு அழகான சம்பவம் இருக்குது. இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரு நூற்றுக்கு அதிபதி வருவார். ஒரு தலைவன் வந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் வேலைக்காரன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறான், நீங்க வந்து அவனை பார்க்கணும்னு சொல்லுவார். கிறிஸ்து சொல்லுவார், வா போலான்னு. ஆனால் அவன் சொல்லுவான், நீங்கள் என் வீட்டுக்கு வர நான் தகுதியானவன் இல்லை, நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவன் சொஸ்தமாயிடுவான்னு சொல்லி. இயேசு அவன் விசுவாசத்தை கண்டு பிரமித்து, போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லுவார். அப்போ அவனுடைய விசுவாசத்தின்படி அவன் வேலைக்காரன் சொஸ்தமாயிருப்பான். இன்னைக்கு நம்ம நம்ம கவலையெல்லாம் அவர் மீது வச்சுட்டோன்னு சொன்னா, அவர் அதை பார்த்துப்பாருன்ற விசுவாசம் நமக்குள்ள இருந்தா நம்மளுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். கிறிஸ்து நம் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். அடுத்த வாரம் இயேசு யார்ன்றதை இன்னொரு தலைப்புல சிந்திக்கலாம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ?
கண்டுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. வாக்களித்த தேவனை நீ பாடிக்கொண்டாடு. வாக்களித்த தேவனை நீ பாடிக்கொண்டாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே.